பேரன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட அன்பர்களே, ஜோதிட ரசிகர்களே, மகரம் ராசியில் வீற்றிருக்கக்கூடிய திருவோணம் நட்சத்திரத்தை பற்றி இன்று காண்போம். தெய்வ பிரதிஷ்டை, உபநயனம், திருமணம், விவாகம், கிரகப்பிரவேசம், முடிக்காணிக்கை செலுத்துதல், பழைய வீடுகளை பரி பழுது பார்க்கும் செயல்கள் இந்த நட்சத்திரத்தில் செய்யலாம். ஆண் தன்மையுள்ள இந்த நட்சத்திரம் விலக்கப்பட்ட குலத்தை குலத்தை சேர்ந்தது. தாராள மனமுடைய இந்த நட்சத்திரம் நகரம் தன்மையுள்ளது. நட்சத்திர எண்ணிக்கை மூன்று. மேல்நோக்கு பார்வையுள்ள இந்த நட்சத்திரம் ஆள்கின்ற இடங்கள் வாகனங்கள் மற்றும் ரதங்கள். சிரவணம் என்று அழைக்கப்படும் திருவோணம் நட்சத்திரம் தெய்வீக தன்மை வாய்ந்தது. காதால் கேட்கும் அறிவை உடையது. இவ்வுலக ஞானத்தை கடக்கும் ஞானத்தை முயன்று அடைவது. திருவோணம் நட்சத்திரத்தில் லக்னமாக பிறந்தவர்கள் பிரபு பிரபுக்களுக்குரிய ராஜாக்களுக்குரிய அந்தஸ்து, பதவி, உயர்ந்த தன்மை, செல்வம், அதிகாரம் அனைத்தும் தரும். ஜன்ம நட்சத்திரம் திருவோணமாக அமைந்தவர்கள் வசதியான வாழ்க்கை, குறைவான குழந்தைகள், பிறந்த இடத்தை விட்டு வெளியிட வெளியிடத்தில் வசிக்கக்கூடிய பாக்கியம் உடையவர்கள், அறிவை தேடி பயணிப்பவர்கள், எப்பொழுதும் படித்து கொண்டே இருப்பவர்கள், செவி வழியாக உணரும் ஞானத்தை உடையவர்கள், வித்தை காட்டுபவர்கள், சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுபவர்கள், மரணக்கிணறு பைக் ஓட்டுபவர்கள், கல்லுடைக்கும் தொழில் செய்பவர்கள், சிற்பிகள், இது போன்ற கடினமான செயல்களை இலகுவாக செய்ய தகுதியான நபர்கள். இந்த நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதங்களுமே தோஷமற்றவை. அனைத்து சுபகாரியங்களுக்கும் பயன்படுத்தலாம். மனித குலத்துக்கு உதவுதல், மனிதாபிமான செல செலவுகளை ஏராளமாக செய்யும் நட்சத்திரம் இந்த நட்சத்திரமே. மிகுந்த மகிழ்ச்சியுடையவர், அதிகமான செலவாளி, எப்பேற்பட்ட கடினமான சேவைகளை இலகுவாக செய்யக்கூடியவர்கள், அறிவை தேடி பயணிப்பவர்கள். இதனுடைய குறியீடு காது. வரிசையில் அமராத மூன்று நட்சத்திரங்களை கொண்டது. அதிதேவதை மகாவிஷ்ணு. தலையின் தலையிலுள்ள மூன்று நட்சத்திரங்கள் மகாவிஷ்ணுவின் மூன்று காவடிகளை குறிப்பதாகும். செல்வம், அதிகாரம் தரக்கூடிய நட்சத்திரம். ஆனால் சட்ட ரீதியான தொல்லைகளை சந்திக்க நேரிடும். இதனுடைய புராண விளக்கம்: மூன்றடியால் உலகளந்த மகாவிஷ்ணுவை பற்றி குறிப்பிட குறிப்பிடப்படுவதாகும். காதால் கேட்கும் நட்சத்திரம் எப்பொழுதும் அறிவுத்திறமை உள்ளவர்கள், கற்றுக்கொண்டே இருப்பவர்கள், தினந்தோறும் பயணிப்பவர்கள், பிறந்த இடத்தை விட்டு வெளியில் வசிக்க ஆர்வம் உள்ளவர்கள், அருமையான சகிப்புத்தன்மை கொண்ட அருமையான செல்வமிக்க வாழ்க்கை துணையை உடையவர்கள். ஆனால் குறைவான குழந்தைகள் அமைப்பு கொண்டவர்கள். பழமைவாதிகள், பழமை விரும்பிகள், பழைய சமாச்சாரங்களை தோண்டி தோண்டி தெரிந்து கொள்ள ஆர்வமுடையவர்கள். பிறரை கிண்டலடிப்பதிலும் பிறரை வாழ்த்துவதிலும் அதிகமான ஆர்வம் உள்ளவர்கள். இளமை காலம் ஏமாற்றங்கள், இயலாமை, வறுமை ஆகிய ஆகியவற்றை சந்திப்பவர்கள். வயது கூட கூட தன்னம்பிக்கையும் ஞானமும் பெறுபவர்கள். அதனால் வாழ்வில் வெற்றியை அடைபவர்கள். நல்ல ஆடை ஆபரணங்கள் அணியும் தன்மை கொண்ட இவருடைய நகை சற்று வித்தியாசமாக இருக்கும். இதனுடைய அதிதேவதை மகாவிஷ்ணுவாக இருப்பதால் மகாவிஷ்ணுவை போலவே செல்வம், அதிகாரம், அருமையான வாழ்க்கையை அடைபவர்கள். அடுத்த நட்சத்திரத்தில் சந்திப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் காஞ்சிபுரம் சுந்தரமூர்த்தி. நன்றி, வணக்கம்.